Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. Right, ரொம்ப நாள் கழிச்சு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். நிறைய பிஸி ஆகிட்டேன் ஸ்போர்ட்ஸ் சேனலில். இன்னொரு சேனல் இருக்குது, ஸ்போர்ட்ஸ் ஆல்ரவுண்டர். பார்க்காத போய் டக்குன்னு அது பார்த்துருங்க. மோஸ்ட்லி நாஸ்டாலஜிக் மூமெண்ட்டு தான் பேசுகிறேன். உங்கள் எல்லாரையும் டைம் மிஷினில் வச்சுட்டு அப்படியே ஒரு 40 வருஷம் பின்னாடி கூட்டின்னு போகிறேன். எஸ், மெட்ராஸ் அப்படி தான் பண்ணேன். பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு சென்னை வரத்துக்கு முன்னாடி இருந்த மெட்ராஸ் 1980ல் எப்படி இருந்தது, 90ல் எப்படி இருந்ததுன்னு பார்ட் 1, 2, 3, 4ன்னு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் அதுவும் போய் பாருங்கள். எண்டு கார்டில் ஒன்று வைக்கிறேன். அதில் கூட ஒரு நேயர் போட்டிருந்தார், அவ்வளோ கோயம்புத்தூரை பற்றி போட்டிருந்தார். அதில் ஒரு கமெண்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. சார், எங்களை அந்த காலத்துக்கு கூப்பிட்டு போயிட்டீங்க, கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிற ஒரு மாதமாக நான் எனக்கு கோயம்புத்தூர், அந்த கோயம்புத்தூரை திரும்பி கொடு. என்ன பேச போகிறேன்னு, கோயம்புத்தூர் நான் ரசித்த கோயம்புத்தூர். நீ மெட்ராஸை போட்டு எதுக்கு நீ இப்போ கோயம்புத்தூரை பற்றி பேசுகிற நிறைய பேர் யோசிப்பீங்க. காரணம் இருக்குது. ஏன்னா நானே கோயம்புத்தூர் மாப்பிள்ளை தான். ஆமாம், எஸ், என்னோடய ஒய்ஃப் ஃப்ரம் கோயம்புத்தூர். அதனால் Coimbatore is my second home. Yeah, Manchester of South India Coimbatore. Yes, textile ஹப்னா கோயம்புத்தூர் தான். அது பியூர் காட்டன் வேணுமா அங்கே தான். அதே மாதிரி கிரைண்டர் வேணும்னா அங்கே தான். மிக்சியில் வரதுக்கு முன்னாடி இது கிரைண்டர். நான் பேசுகிறது எல்லாமே 1992 2000க்குள்ளே நடந்ததை நான் பேச போகிறேன். நான் 77லேயே துபாய் கூட்டு போய்ட்டார். எங்கள் அப்பா படித்ததெல்லாம் அங்கே தான். அதை பற்றி தெரியும். இதே சேனலில் நிறைய வீடியோ இருக்குது, நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கோயம்புத்தூர் போகிறதே 1991ல் தான். ரைட், அண்ட் எங்கள் அம்மா கூட்டின்னு போனாங்க ட்ரெயினில். அப்போல்லாம் சேரன் எக்ஸ்பிரஸ்ஸு, ப்ளூ மவுண்டன் இருக்கும் ராத்திரி. பகல்னா காத்தால 6:45க்கு இப்படி இருந்தது. இந்த மாதிரி 1990s நான் பார்த்த கோயம்புத்தூர். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது நாஸ்டாலஜிக் மூமெண்ட் தான் டக்குன்னு சொல்லிவிடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். Okay, right. அந்த சேரன் எக்ஸ்பிரஸில் ஃபஸ்ட் டைம் நான் ஏறும்போதே அது ஒரு கூஸ் பம்ப் மூமெண்ட். அரக்கோணம், ஜோலார்பேட்டை, ஈரோடு, சேலம், திருப்பூர், கோயம்புத்தூர் நார்த்து, கோயம்புத்தூர் பிரமாதமாக இருக்கும். அந்த திருப்பூர் ட்ரெயின் திருப்பூர் தாண்டோன்னே ஜன்னல் திறந்துட்டுலாம் போதும், ஜிலி ஜிலி ஜிலின்னு காற்று வரும். அந்த காற்றெல்லாம் தேடுறேன் நான் அப்போது சூப்பர். இவ்வளோக்கு துபாயிலேருந்து வந்தேன்னா பயங்கர வெயில் அங்கெல்லாம். அப்போன்னு நினச்சி பாருங்க, மெட்ராஸ் வெயிலே தாங்க முடியாது. அப்படி இருக்கும்போது அது அந்த காற்று, இயற்கை காற்று, சிறுவாணி தண்ணி ஆகட்டும், எல்லாமே எனக்கு புதுசு அந்த ஊரில் வந்த உடனே. ஆமாம், அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும் தண்ணி. அதே மாதிரி மக்கள் மரியாதை கொடுப்பாங்க பாருங்கள். சின்ன பையனாக இருந்தாலும் சரி, பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, என்னங்க என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்றீங்களா, வரீங்களா, வாங்க போங்க. அவ்வளோ லவ்லி மூமெண்ட்டு எனக்கு. ட்ரெயினில் போகும்போதே அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும். இப்போ நிறைய மாறி போச்சு. எனிவே, இப்போ பற்றி ரொம்ப பேச வேண்டாம். அந்த கோவை எக்ஸ்பிரஸ் காத்தால 6:45க்கு, அதை விட்டு மத்தியானம் 1:30க்கு ஒரு ட்ரெயின் இருந்துன்னு நினைக்கிறேன். இப்போ மறந்துட்டேன். ரைட், மருதமலை கோயிலுக்கு போயிருக்கேன். பிரமாதமான தரிசனம்லாம் கிடைக்கும். கௌரி சங்கர் ரெஸ்டாரண்ட்டை மறக்கவே முடியாது. அண்ட் பழமுதிர் சோலை ஆகட்டும். எனக்கு இன்னும் புரியல, அந்த 5ஆம் நம்பர் பஸ்ஸு ரெண்டு பக்கமே வருது. ஆனால் லைட்டர் நோட் ஒரு பஸ் ஒன்று இருக்குது, ரெண்டு எங்கே வேணால் போய் ஏறிக்கலாம். இந்த பக்கம் ஏறலாம், அந்த பக்கம் ஏறலாம். அங்கே எனக்கு அபிராமிபுரம், சுங்கம், அகஸ்டின் பேட் அந்த ஏரியாவில் தான் சுற்றின்னு இருப்பேன் நான். அப்போல்லாம் துபாயிலேருந்து லீவில் வரும்போது ஒரு மாதத்துக்கு போயிடுவேன். மாமியார் வீட்டில் அங்கே போயிடுவேன் கோயம்புத்தூருக்கு. அங்கே போனால் ஒரே என்டர்டெயின்மெண்ட் சினிமா தான். சினிமாவுக்கு வரேன், நிறையா இருக்குது அதை பற்றி பேசுகிறதுக்கு. உக்கடத்தில் போய் மீன் மார்க்கெட் போய் மீன் வாங்கிட்டு வருவேன். இந்தியன் ஏர்லைன்ஸ் ஆஃபீஸ் ஒன்று இருக்கும், அங்கே போய் டிக்கெட் ரீகன்ஃபார்ம் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்ஃபுக்கு போன ஃப்ளைட்டு இந்தியன் ஏர்லைன்ஸ் தான் கோயம்புத்தூர்லேருந்து போனது ஷார்ஜாக்கு.
மெட்ராஸில் சொல்ல நான், கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் துபாய் போகணுன்னா முன்னெல்லாம் ஒன்று பாம்பே போகணும், இல்லை பெங்களூர் போகணும், இல்லை சென்னை வந்து வேறு ஃப்ளைட் பிடிக்கணும். இந்தியன் ஏர்லைன்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. I think 1991, ஞாபகம் இல்லை அது. First flight Sharjah to Coimbatore Peelamedu. அதில் கூட ஒரு வாட்டி வந்திருக்கேன். ஸோ அப்போ அதுலேருந்தே பாருங்கள், இப்போ வேறு லெவலில் இருக்குது கோயம்புத்தூர், பேச முடியாது, அவ்வளோ சூப்பர்பாக ஆயிடுச்சு. காலத்தின் போக்கில் எல்லாம் மாற வேண்டியது தானே. வாலாங்குளம்னு ஒரு குளம் இருக்கும், எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அங்கே தான் அந்த 5ஆம் நம்பர் பஸ் ஏறுவோம் நான் என் மச்சானும் பிரதர் இல்ல. திடீர்னு ரோடை கிராஸ் பண்ணுவோம், அந்த பக்கம் ஓடு உச்சித்துன்னு ஓடுவாப்புல, எனக்கு என்ன பண்ண தெரியாது. போனால் அந்த பஸ் சுத்தம் இன்னும் எனக்கு கன்ஃபியூஷனாகவே இருக்குது. Cross court road, Oppanakara street, Gandhipuram, இன்னும் அகஸ்டின் பேட்டு, அபிராமி நகர். இப்போ ஓரளவுக்கு காந்திபுரம் தெரியும். ஆர்வி ஹோட்டல் தான் அங்கே நான்வெஜ்னு அங்கே தான் அப்போ அதெல்லாம் அங்கே தான் போனோம். இப்போ தானே உங்களுக்கு அஞ்சு பேர் பொன்னுசாமி, காரைக்குடி ஏகப்பட்டது வந்துடுச்சு. நான்வெஜ்ஜுக்கு ஃபேமஸ் அது, வெஜ்ஜுக்கு கௌரி சங்கர் தான் சூப்பர்பா. தேட்டரை விட்டு வெளில வந்தானே கௌரி சங்கர் தான். ஆமாம், சூப்பர் ஃபுட்டு சொல்கிறேன். ரேஸ் கோர்ஸ் ரோட்டில் ஜாகிங் போவாங்க நிறைய பேர். நான் பார்த்து கிண்டல், நான் என் சின்ன பையன் போகலாம், 25 வயசா வாக்கிங். இப்போ நான் போகிறேன். காலம் வாழ்க்கைங்கிறது வட்டம் இல்லையா? அதுவும் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை விஜய் சொன்னது தான் அந்த படத்தில். அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப ஜாலியான மூமெண்ட், மெமரபிள் மூமெண்ட் நிறைய இருக்குது. என்னென்னு உன்னை பற்றியா இருக்கிறேன்னு நினைக்கிறேன். வர நிறைய விஷயத்துக்கு ஒரு 4-5 பார்ட்டாக வரும். இது நீங்கள் எவ்வளோ ரசிக்கிறீங்க, என்ன சொல்கிறீங்களோ அதை பொறுத்து தான் மற்ற இதை பேசுவோம். கிரிக்கெட் கிரவுண்ட் இருந்தது அந்த காலத்தில். ஆமாம், அக்ரி யூனிவர்சிட்டி ஸ்கூல், அங்கே தான் கிரவுண்டு. அப்படி ஒரு கிரவுண்ட் இருந்தது. விஸ்வநாத், சிவராமகிருஷ்ணன்லாம் விளையாடிருக்காங்க. ஃபோட்டோ ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி அப்போ வந்து பிளாக் தண்டர் ரொம்ப famous. Fun never ends the Black Thunder ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும். ஆமாம், ஊட்டி மேட்டுப்பாளையம் ரோட்டில் அது போயிருக்கேன் நாங்களாம் பிளாக் தண்டருக்கு. மெட்ராஸில் எப்படி கிஷ்கிந்தா இருந்ததோ அது மாதிரி அங்கே பிளாக் தண்டர். அதுக்கப்புறம் தான் நிறையா திறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். அதெல்லாம் ஒரு மெமரபிள் மொமெண்ட். அவினாஷி ரோட்டில் போகிறதாகட்டும், அண்ட் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு சுற்றி சுற்றி வர்றது. சினிமா தான் நிறையா இருக்குது பேசுறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் சினிமாக்குள்ளே போயிடலாம். வருஷம் வருஷம் 28 நவம்பரை வந்து கோயம்புத்தூர் டேன்னு செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது எதுக்கு தெரியுமா? தெரிஞ்ச சொல்லுங்க பாப்பா கமெண்ட்டாக, இல்லைன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அது அப்படி செலிப்ரேட். ஃபர்ஸ்ட் நான் கோயம்புத்தூர் இறங்கும்போது வந்து திருப்பாச்சி படத்தில் விஜய் இறங்குவார் பஸ்ஸில் விட்டு கால், அது மாதிரி தான் இறங்குவேன். ஃபஸ்ட்டு இறங்கும்போது வெளில போனால் எல்லோரும் சாணியில் வந்து கலர் பொடியெல்லாம் போட்டு தெளித்து ஊரே மெயின் ரோட்லேயே. நான் சொல்கிறது 30 வருஷம் முன்னாடி. இப்போ உங்களுக்கு இடமில்ல நிற்கிறதுக்கு போடுவாங்க. நாங்கள் அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி போவோம் சுங்கம் பக்கம். அப்போ நிறைய பேர் கோலம் போடுறதாகட்டும், ரொம்ப ஒரு மெமரபிள் பக்தி பாடலோட நல்லா பிரமாதமாக இருக்கும். ரைட், சினிமாவுக்கு வந்துடுவோமா? ஒரே என்டர்டெயின்மெண்ட் எனக்கு சினிமா தான் அப்போது அங்கே. இப்போவும் தான் பியானோ யூடியூப்பில் பேசுகிறேன். பட் பார்க்காத தேட்டரே இல்லை. கேஜி காம்ப்ளெக்ஸில் ராகம் தாளம் பல்லவி அனு பல்லவி, கங்கா காம்ப்ளெக்ஸில் கங்கா யமுனா காவேரி, அர்ச்சனா தர்ஷனா, அம்பிகா அம்பாலிகா சாந்தி ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிராக இருந்தது. ராயல், கீதாலயா, கங்காதரா, அப்சரா, கவிதா, ஸ்ரீபதி, மணியன், ராஜா, ராயல், லிஸ்ட்டு போட்டு போயிட்டே இருக்கணும். நிறைய இருக்குது. இதெல்லாம் சிங்கிள் ஸ்க்ரீனு. ரொம்ப ரசித்து பார்ப்பேன் நான் படம். ரைட், கோயம்புத்தூர் இல்லாமல் நீங்கள் தமிழ் சினிமாவே கிடையாது கோயம்புத்தூர் இல்லைன்னா. ஆமாம், அப்போவே 5 ஷோஸுங்க. இப்போல்லாம் பர்மிஷன் கேட்கணும் நீங்கள் 5 ஷோ போடணுன்னா. நான் அந்த 90ஸ்லாம் கேஜி காம்பு 10 மணிக்கே திறந்துருவாங்க காத்தால. 10:05, 1:05, 4:05, 7:05, 10:05, 5 ஷோ.
அதில் சைக்கிள் நிறையா இருக்கும், ஸ்கூட்ரு, கார்லாம் லக்ஸுரி அப்போ. இப்போல்லாம் நெசசிட்டி ஆயிடுச்சு. அப்போது அது வெளில எடுத்துகிட்டு வர்றதுக்கு நிற்பேன். என் பிரதர்லாம் எடுத்துகிட்டு வருவார், நான் முன்னாடி நிற்பேன், ஒரு பின்னாடி போய் சைக்கிள் எடுத்துகிட்டு ஸ்கூட்டர் எடுத்துன்னு வரணும். நல்லாயிருக்கும் அந்த மெமரபிள் மூமெண்ட்லாம். ஆளாளுக்கு படத்தை அங்கே இப்போ தானே உங்களுக்கு ப்ளூ சட்டை மாறலாம் விமர்சனம், அங்கே தேட்டர் வாசல்லே விமர்சனம் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விமர்சனம் பண்ண ஒரு படம் பேர் மறந்துட்டேன், சத்யராஜ் படம். சன் டிவியில் ஒருத்தர் வருவார், கால் மேலே கால் போட்டுவிட்டு கிண்டல் பண்ணுவார். நீ பாட்டு சத்யராஜ் சொல்லுவார், கால் மேலே கால் போட்டு படத்தை கிண்டல் பண்ணுறியான்னு. அந்த படம் கேஜி காம்ப்ளெக்ஸில் தான் பார்த்தேன். இன்னொன்று சொல்கிறேன், ஃபஸ்ட்டு தேட்டர் கோயம்புத்தூரில் வந்தது வந்து 1914இல், 111 வருஷத்துக்கு முன்னாடி. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அந்த தேட்டர் பேர் டிலைட், டிலைட் தேட்டர். அது வெரைட்டி ஹால் ரோடுன்னு ஒரு ரோடு இருக்குது, அங்கே தான் அதை திறந்தாங்க. அந்த முதல்ல அது பேர் வெரைட்டி ஹால்னே இருந்தது தேட்டர் பேர். அப்புறமா தான் அதை டிலைட் தேட்டராக மாற்றினாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு தேட்டரு பிரிண்டட் டிக்கெட் கொடுத்தது 1930இல். அதுக்கு முன்னாடி எப்படி கொடுத்தாங்க எனக்கு தெரியாது. 1930 ஏதோ இப்படி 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 பண்ணி பெடலிங் பண்ணி ஒரு டிக்கெட் கொடுப்பாங்களாம். ஆமாம், அப்படி ஒரு காலகட்டங்கள் அதெல்லாம். ஸோ இப்போ நான் சினிமா சொன்னேன் இல்லையா, இந்த நாலஞ்சு பேரே உங்களுக்கு போதும் example. Cinema industry, Sivakumar, committed actor, committed to cinema industry, legend, டிசிப்ளின்னா என்ன, ஃபேமிலின்னா என்ன, பிரமாதம். சிவகுமாரை பற்றி நான் சொல்ல வேண்டாம். அவரோட இன்ஸ்பிரேஷன் டு மெனி ஜெனரேஷன், நான் not only the next generation, 5 டிக்கெட்டாக இருக்கார். நான் வெள்ளிக்கிழமை விரதம் படம்லாம் பார்த்துருக்கேன் தஞ்சாவூரில் சின்ன வயசில் அவரது. ஆமாம், அவரோட ஃபேனு அவர். அதுமா அவருக்கு அப்புறம் வந்த சூர்யா ஆகட்டும், கார்த்திகை ஆகட்டும், அண்ட் அவங்க நடத்துகிற அகரம் ஃபவுண்டேஷன் சேரிட்டி ஒர்க் பண்ணுறதெல்லாம் hats off to them, Sivakumar and family pioneer. அது அடுத்தது யார்? அடுத்த செட் வருதுல்ல, தகுடு தகுடு யா சத்யராஜ். நக்கல் நையாண்டிலாம் நான் அங்கே போய் தான் பார்த்தேன். நான் மட்ராஸ்காரன் தான் நையாண்டி பண்ணுவான்னு பார்த்தா நம்மளோட ஜாஸ்தி பண்ணுவாங்க அங்கே. இப்போ தமாஷா நல்லாயிருக்கும். அதான் வால்டர் வெற்றிவேல் மறக்க மாட்டேன். 4-5 வாட்டி பார்த்தாங்க. இதில் இப்போ தானே உங்களுக்கு ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, ஓடிடியில். அப்போயே அது ஓடிடி, நம்ம தான் சைக்கிளை ஓட்டி ஓட்டி போய் பார்க்கணும் தேட்டரில். வால்டர் வெற்றிவேல், அமைதிப்படை அண்ட் மாமன் மகள், தாய் மாமன், இதெல்லாம் செம்ம மெமரபிள். தகுடு தகுடு காக்கி சட்டை இல்லை, தகுடு தகுடு. அதுக்கு முன்னாடியே அவர் இன்ட்ரடியூஸ் ஆகிட்டார். எப்போ தெரியுமா? 1975 நினைக்கிறேன். சட்டம் என் கையில்னு கமல் படம் போட்டு பாருங்க. ஒரு சீனில் நின்றுப்பார் ஓரமாக, பாயுமொழியில் நின்றுப்பார், ரஜினி கூட ஃபைட் பண்ணுவார் 82ல். அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக், என்ன ஃபென்டாஸ்டிக் ஆர்டிஸ்ட். ஒரு பையன் சிபி எனி கிட்ஸ் அப்படின்னு ஒரு படத்தில் சொல்லுவார். இப்போ கூட ஏதோ ஒரு படம் பார்த்துட்டு வந்து 10 ஹவர்ஸ் நினைக்கிறேன். அதனால அந்த சிபி ராஜ் ரைட். மணிவண்ணன் இல்லாத ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியை சொல்லுங்க பார்ப்போம். தீர்க்கதரிசி அந்த மனுஷன். இப்போ நடக்கிறது எல்லாமே அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காரு அரசியலில். அவரோட ஃபர்ஸ்ட் படம் என்ன தெரியுமா? கோபுரங்கள் சாய்வதில்லை, 1982ல் வந்தது. அருக்காணின்னு சுஹாசினி ஒரு குடி வச்சு இது கொண்ட இது ஜடப்பட்டு ரொம்ப தமாஷா. இப்போ கூட பாருங்க சிரிப்பீங்க. மோகன், எஸ் வி சேகர் பிரமாதம். அவர் எடுத்த படம் அது. அவ்வளோ காமெடியாக எடுத்தவரா 100வது நாள் அமைதி படம் இந்த மாதிரி படம்லாம் எடுத்தாருன்றது நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கும். மொட்டை வருவார் சத்யராஜ், தெரியல அந்த படம் 100வது நாள். நளினி, பாலைவன ரோஜாக்கள், சத்யராஜ், பிரபு எல்லாம் வச்சு நிறைய படம் எடுத்தார். அண்ட் பிரில்லியன்ட் கவுண்டமணி அதுன்னு சொல்ல அவர் இல்லாத கவுண்டமணினால தான் நிறைய ஸ்டார்ஸ் பெரிய. இப்போ சந்தானம் இல்லாமல் எத்தனை பேர் தவிக்கிறாங்க, உங்களுக்கே தெரியும். படமே ஓட மாட்டேங்குது. ஜீவா, ஆர்யா, மறந்துடுறேன் டக்குன்னு. அது மாதிரி கவுண்டமணி எல்லாரும் கூட செட் ஆவார். பிரபு, ரஜினி, கமல், சத்யராஜ், விஜயகாந்த், சரத்குமார் அண்ட் அர்ஜுன், ஜென்டில்மேன், அதெல்லாம் அல்டிமேட்டுங்க, ஐகான் இவங்கெல்லாம். சத்யராஜ் ஆகட்டும், கோவை சரளா, ஏனுங்க கோவை சரளாலாம் சதிலீலாவதிலாம் மறக்கவே முடியாது. மணிவண்ணன் 400 படத்தில் இன்வால்வ்டுங்க. லிவலன் is direction, assistant டைரக்டராக இருந்தாலும் இருந்தது சரி, அவர் ஆக்டிங் பண்ணது சரி. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரஜினி தான் அவர் வில்லன் அறிமுகப்படுத்தினார். பாரதி ராஜா படத்தில் பேர் மறந்துட்டேன் டக்குன்னு. ஒரு படம் வந்தது, ஓடலை ஆனால் அந்த படம். அது இந்த மாதிரி சம் ப்ரில்லியன்ட் மூவிஸ். அண்ட் எந்தெந்த தேட்டரில் சில படம் பார்த்தேன் நான் டக்குன்னு ஞாபகம் வந்து சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்ட்டை முடிச்சுக்கிறேன். இது வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கும். எல்லாம் இப்போ பேராண்மை தான் கடைசியாக பார்த்தேன் சாந்தியில். ஆமாம், இப்போ தான் அதில் குட்டி சாந்தி ஒன்று வந்துச்சு, பேர் இன்னொரு சாந்தி தேட்டர் இருக்குது. அதே மாதிரி இதில் தான் நிறைய பார்ப்போம் கேஜி காம்ப்ளெக்ஸில் எல்லாமே. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்த்த படம் வந்து சின்ன மாப்பிள்ளை, பிரபு சுகன்யா, அந்த அங்கே பார்த்தது. அதுக்கப்புறம் எல்லாமே எஜமான், பாஷா, அண்ணாமலை. ஒவ்வொரு வருஷமும் லீவுக்கு வரும்போது அம்மா அப்பா கூட கொஞ்ச நாள் இருப்போம். அப்புறம் ட்ரெயின் பிடிச்சி coimbatore போயிட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படி வந்துடுறது. ஃப்ரெண்டெல்லாம் வர கொடுக்குறேன், நல்லாயிருக்கும். வந்து அங்கேருந்து ஊட்டிக்கெலாம் போயிருக்கோம். இப்படி போனால் குருவாயூர் போயிருக்கேன் துலாபாரம் கொடுக்குறதுக்கு. அப்புறம் எல்லா கோயிலுக்கும் நாங்கள் கூப்பிட்டு போவாங்க எங்கள் ஃபேமிலியில். ஈச்சனாரி அண்ட் ஐயன் கோயில், கோணியம்மன் கோயில், பேரூர், இந்த மாதிரி நிறையா. அப்போ மோஸ்ட் ஆஃப் the time ராஜா ஸ்ட்ரீட்டில் தான் சுற்றிட்டு இருப்போம். ரொம்ப ரொம்ப மெமரபிள் மூமெண்ட். நான் மிஸ்ஸிங், நானே மிஸ் பண்ணுறேன்னா கோயம்புத்தூர்லேயே வாழ்ந்துட்டு இருக்கேன். நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க? எந்த நாட்டில் எங்கே இருக்கீங்களோ, எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக ரூட் காசை மறக்கக்கூடாது. ஏறி வந்து ஏனியை மறக்கக்கூடாது என்றைக்கும். அதே மாதிரி தான் Coimbatore second most popular city in Tamil Nadu. அதே மாதிரி எல்லாத்துக்குமே மெடிக்கல் ஹப். ரீசெண்டாக மெடிக்கல் டூரிசம் ப்ரமோட் பண்ண வந்த எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போயிருக்காங்க. பெரிய பெரிய கிளைண்ட் எல்லாம் மீட் பண்ணுறதுக்கு எல்லாமே very friendly people, very nice. Missing those days. Anyway, என்ன பண்ணுறது, இப்போ எல்லாம் இருக்குது, ஆனால் ஒன்றுமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலு. அப்போ ஒன்றுமே கிடையாது, அவ்வளோ என்ஜாய் பண்ணோம். I'm sure என்ன 60s பிறந்தவங்களாம் கண்டிப்பாக இதை அனுபவிச்சிருப்பீங்க. நான் சொன்னதெல்லாம் மெட்ராஸில் எப்படி இருக்குன்னு தெரியும்னா அதுவும் போட்டிருக்க பாருங்கள். வரும், இனிமேல் தான் வரும். திருச்சி ஒரு ஊரை விடுறதுல இல்லை, எல்லா ஊருக்கும் போகும். Right, and these are some of my memorable moments. உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எது இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். புரி பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.